கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். 1 கொரிந்தியர் 12:11 வசனத்துலேருந்து பார்க்கலாம். இங்கே பவுல் வந்து தன்னுடைய சபைக்கு ஒரு லெட்டராக எழுதுகிறாங்க. கொரிந்து சபைக்கு அவங்க லெட்டராக எழுதுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி வந்து இயேசு வந்து அவருக்கு உடம்பு இருந்துச்சு, கரெக்டாக மனித உடம்போடு சுற்றினார். அப்புறம் 40 நாள் வந்து இங்கே தங்குனார் உயிர் தெழுந்து. அதுக்கப்புறம் பரலோகத்துக்கு போயிட்டார். பிதாவுடைய ரைட் ஹேண்ட் சைடு வலது பக்கத்தில் சேர் போட்டு உட்கார்ந்துட்டுருக்காரு. இப்பொழுது அவருக்கு சரீரம், இந்த மனித உடம்பு கிடையாது. அந்த மனித உடம்பாக நம்ம தான் இருக்கிறோம். தேவ சபை தான் அவருக்கு உடம்பு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போனா தேவனுக்கு எல்லாமே, எல்லா சபையில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் வந்து நம்ம ஒரு கை இருக்குது, கையை கட் பண்ணி போட்டுடலாமா? முடியாது. எல்லாமே தேவைப்படுது. ஒரே ஒரு ஃபிங்கரை மட்டும் கட் பண்ணி போட்டுற முடியுமா? முடியாது. ஒரு காதை கட் பண்ணி போட்டுற முடியுமா? எல்லாமே தேவைப்படுகிறது. அது மாதிரி தான் அவர் உடம்போடு ஒப்பிட்டு பவுல் சொல்கிறாங்க. பவுல் வந்து நல்ல உவமையை கொடுக்குறாங்க. நம்ம உடம்பு மாதிரி தான் இந்த உடம்பை வச்சு தான் இப்போ செயல்படுறாரு. ஏசு எப்படி செயல்படுறாரு? இந்த உடம்பு, இந்த நம்மெல்லாம் ஒவ்வொரு உறுப்பு அவருக்கு. புரியுதாங்க? நம்மெல்லாம் அவருக்கு ஒவ்வொரு உறுப்பு. அவருக்கு எல்லா உறுப்புகளும் தேவைப்படுது. இதெல்லாம் வச்சு தான் இயேசு வந்து செயல்படுறாரு. ஒவ்வொருத்தருக்கும் அவர் பகிர்ந்து கொடுத்துட்றாரு. வரங்களை என்ன பண்ணுறாரு? அவர் பகிர்ந்து கொடுக்குறாரு. இவங்களுக்கு இவங்க இந்த வரம், இவங்களுக்கு அந்த வரம்னு அவர் பகிர்ந்து கொடுக்குறாரு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பவுல் வந்து ஒரு உடம்பை உருவாக்குனாரு. யாருங்க இந்த உடம்புன்ற மாடலை உருவாக்குனது? யார்? ஏதேன் தோட்டத்தில் உருவாக்குனது நம்ம தேவன்தான் இல்லை? அவர் வந்து எப்படி உருவாக்குனாரு? அவருக்கு எந்த மாடல் வச்சு அவர் ஒரு மனிதனை படைத்தார் தெரில. தன்னுடைய சாயலாக படைத்தார். அவருடைய சாயல் வச்சு தான், அந்த மாடலை வச்சு தான் அவர் செய்தார். கண்ணு இங்கே தான் இருக்கணும், மூக்கு இங்கே தான் இருக்கணும், வாய் இங்கே தான் இருக்கணும், கால் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு தானே ஒரு மாடலாக வச்சு அவர் வந்து தன்னுடைய சாயலாக படைத்தார். சரி, உடம்பு ஃபுல்லாக கண்ணை போட்டுருங்களேன். மூக்கு அழிச்சிட்டு அதில் ஒரு கண்ணு போடுங்க, வாயை அழிச்சிட்டு அதில் ஒரு கண்ணு போடுங்க, ரெண்டு காலை அழிச்சிட்டு ரெண்டு கண்ணு போடுங்களேன், எப்படி இருக்கும் உடம்பு? உடம்பு ஃபுல்லாக கண்ணு வைக்க முடியுமா? அதுதான். இப்போ ஒரு சபை என்றால் அதுக்கு வந்து நிறைய வரங்களை தேவன் தான் பகிர்ந்து கொடுப்பார். இவங்களுக்கு இது எல்லாரும் அவருக்கு முக்கியம். கொரிந்து சபையில் உள்ளவங்க விசுவாசிகளுக்கு அவங்க லெட்டராக எழுதுறாங்க. எல்லாருமே முக்கியம், தேவனுக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. நீங்கள் எல்லாருமே தேவைப்படுறீங்க. இப்போ வந்து ஒரு கை வலி வந்தால் அந்த உடம்பு ஃபுல்லாக கவலைப்படுது இல்லை? அதே மாதிரி தான் சபை அங்கத்தினர் அத்தனை பேருமே ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனா அவங்க எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. அப்படி ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா தேவன் நம்மளை வச்சு தான் சரீரமாக அவர் செயல்படுறாரு. அதை வந்து அவங்க வந்து இந்த அதிகாரம் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. எவ்வளோ முக்கியம், ஒவ்வொருத்தரும் இயேசுவுக்கு எவ்வளவு முக்கியம் என்று சொல்கிறாங்க. 1 கொரிந்தியர் 12:27, நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாயும் இருக்கிறீர்கள். இதை விட அதிகமாக உவமை யாரும் சொல்ல முடியாது. எக்ஸாம்பிள், பர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம பவுல் வந்து அழகாக சொல்லிடுறாங்க. அப்போது அதனால தான் அவர் வந்து வரங்களை பகிர்ந்து கொடுக்கிறாரு. அப்புறம் 31ஆம் வசனம் பாருங்களேன், இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இன்னும் நான் நிறையா உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வரங்களை பற்றி நான் எழுதியிருக்கேன், இன்னும் முக்கியமான காரியங்கள்லாம் நான் செய்கிறேன். இப்போ புரியுதாங்க நம்ம முக்கியத்துவம்? நம்ம வந்து தேவனுக்கு எவ்வளோ, ஐயோ நானா ஒரு சாதாரண ஒரு விசுவாசி தான் இல்லை, நீங்களும் தேவனுக்கு முக்கியம், நம்மளும் தேவனுக்கு முக்கியம்தான். அதுவும் அவசியமாக தேவைப்படுது. நம்ம எல்லாருமே தேவனுக்கு தேவைப்படுது. ஏன்னா அதை வச்சு தான் இயேசு வந்து நம்மளை தான் சரீரமாக வச்சு அவர் இந்த பூமியில் செயல்படுறாரு. பவுல் கொடுத்த அந்த உதாரணம் மிகவும் அழகான அந்த உவமை அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்த வாரம் அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.